விசிக ஆண்டுதோறும் ஒவ்வொரு விழாக்கள், விருது வழங்கும் விழான்னு சொல்லிட்டு ஒரு பேரில் நடத்துவாங்க. அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு வருடமும் வந்து அவங்க வந்து ஒரு 5 விருதுகள் வழங்குவாங்க. அதே மாதிரி இந்த வருடம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, முத்தரசன், அருள்மொழி, பிரகாஷ்ராஜ் இந்த மாதிரி நபர்களுக்கு விருதுகள் வழங்கியிருக்காங்க. இதில் வந்து இப்போ பிரகாஷ்ராஜுக்கு வந்து சிறப்பான விருதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எப்பயுமே கொடுத்துட்டு அம்பேத்கர் சுடரொளி விருது, இந்த விருது அவங்க கொடுத்துருக்காங்க. இந்த விருது வழங்கிட்டு இப்போ விருது வழங்கும் விழாவில் பேசின திருமாவளவன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சனாதன சக்திகள் இந்து என்ற போர்வையில் மறைந்திருக்கிறார்கள்னு சொல்லியிருக்காரு. பிரதமர் மோடியை வீழ்த்தி விட்டால் எல்லாம் சரியாகிவிடும் அப்படின்னு எல்லாரும் நினைக்கிறீங்க, அது கிடையாது. சனாதன சக்திகள் 1000 மோடிகளை உருவாக்கி இருக்கிறார்கள். மோடி இல்லை என்றால் அந்த இடத்திற்கு யோகி வருவதற்கு வாய்ப்பு உண்டு. யோகி மோடியை விட சனாதனத்தை உயர்த்தி பிடிப்பவர் அப்படின்னு பேசியிருக்காரு. பேசிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு, ஜூன் 4 வந்து தேர்தலோட இது, அந்த தேர்தலில் வந்து இந்திய கூட்டணி வெற்றி பெறும். வெற்றி பெற்றாலும் இந்த ஜனநாயகத்திற்காக இதுக்காக போராட வேண்டிய, சனாதனத்துக்காக போராட வேண்டிய கட்டாயத்தில் தான் இன்னமும் நம்ம இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்படி பேசிக்கொண்டு வரும்போது அவர் இன்னொரு விஷயத்தை சொல்கிறார். ஜனநாயக சனாதன பயங்கரவாதிகள் இந்த நாட்டில் வந்து சுதந்திரமாக அலைகிறார்கள். அவர்கள் அதாவது இந்த நாட்டில் போராட ஆயுதம் ஏந்தி சுதந்திரமாக மேடையில் வலம் வருகிறார்கள்னு சொல்லிட்டு குறிப்பிட்டு சொல்றாரு. மாவோயிஸ்டுகளை வந்து நல்லவர் மாதிரி மாவோயிஸ்டுகள் காட்டில் மறைந்து வாழ்கிறார்கள். அதே நேரத்தில் இவர்கள் இந்த சனாதனவாதிகள் நாட்டில் சுதந்திரமாக தெரிந்து கொண்டு கல்புரி போன்றவர்களை கொலையும் செய்கிறார்கள். அதே இந்த மாதிரி நேரத்தில் வந்து பிரகாஷ்ராஜ் அவர்கள் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று அவருக்கு ஒரு அறிவுரை சொல்றார். இதன் தொடர்ச்சியாக வந்து பிரகாஷ்ராஜ் மேடையில் பேசப்படும் போது சில விஷயங்கள் சொல்றாரு. பிரகாஷ்ராஜ் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து எந்த கட்சியும் சாராதவன், எந்த மேடையிலும் ஏறாதவன், இருந்தாலும் வந்து நான் ஒரு போராளி, அதாவது போராடுகிறேன். எதற்காக போராடுகிறேன் என்ற அதே கொள்கையோடு இருக்கும் கட்சி தான் விசிகா. அந்த தலைவர் திருமாவளவனும் நானும் தோழர்களே அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாரு. ஆரம்பிச்சுட்டு அவர் என்ன சொல்றாருன்னா வந்து, நான் ஒரு கலைஞன், நான் ஒரு கலைஞன், என்னை மக்கள் அங்கீகரித்திருக்கார்கள். அந்த அங்கீகரித்த மக்களுக்கு ஏதாவது கேடு என்றால் கலைஞன் முதலில் குரல் கொடுக்க வேண்டும். கலைஞன் கோழையாகிவிட்டால் சமுதாயம் கோழையாகிவிடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் திருப்பி சொல்றாரு, அரசியலமைப்பு சட்டத்தை வந்து அம்பேத்கர் எழுதாவிட்டால் இந்த நாடு எப்படி இருக்கும் என்று நினைத்து பார்க்கும்போது பயமா இருக்கிறது அப்படின்னு இருக்காரு. அதுக்கப்புறம் திருப்பி என்ன சொல்றாருன்னா, மக்களுடைய பரிசத்தை உணராத ஒருவர் மக்களின் பசியை எப்படி உணர்வார்? தன்னை தெய்வமான்னு சொல்பவர் தெய்வமான் அல்ல, அவர் ஒரு டெஸ்ட் பேபி அப்படின்னு சொல்லிட்டு, நான் எந்த மன்னனுக்கும் பயப்படுவதில்லை, நான் தொடர்ந்து என்னுடைய குரலை பத்தாண்டுகளாக என் குரலை ஒழித்து கொண்டு தான் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த செய்தி நீங்க எப்படி பாக்குறீங்க?
முதல்ல வந்து திருமாவளவனுடைய அந்த பேச்சுக்கு வரும். அடுத்து பின்னாடி ரெண்டாவது பிரகாஷ் ராஜை பத்தி யோசிப்போம். திருமாவளவன் பேசும் பொழுது அந்த வீடியோவை நானும் கேட்டேன். அதுல வந்து அவர் பேசிய அந்த பேச்சுக்கு முதலில் அவர் வந்து கைது செய்யப்பட வேண்டும்.
சனாதன பயங்கரவாதிகள் மேடைகள் தோறும் வலம் வருகிறார்கள், அவர்கள் ஆயுதம் ஏந்தி வருகிறார்கள், யாரை வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் அவர்கள் கொல்லலாம், அவர்கள் சுதந்திரமாக தெரிகிறார்கள், கல்புர்கி போன்றோர்களை இவர்கள் ஏற்கனவே கொன்றிருக்கிறார் அப்படின்னு சொல்லி ஒரு பேசுகிறார் அவர் ஓப்பனாக. அப்ப இவர் அதுல ஒரு வார்த்தை சொல்றார், மாவோயிஸ்டுகள் காட்டில் ஒளிந்து வாழ்கிறார்கள், காட்டில் ஒளிந்து போராடுகிறார்கள், அவர்களால் கூட இந்த மாதிரியான விஷயங்களை செய்ய முடியவில்லை அப்படிங்கிறத சொல்கிறார். அப்ப மாவோயிஸ்டுகள் நக்சல் பயங்கரவாதிகள் தான் அப்படி என்பதை ஒத்துக்கொள்கிறாரா? அப்ப இதை போல இவர் வந்து வேண்டும் என்று இப்ப இவர் பேசுகிறார். சரி, இவர் யாரையெல்லாம் சுட்டு கொன்றார் அப்படின்னு ஒரு லிஸ்ட் சொல்றாரு. அதுல அந்த லிஸ்ட் எல்லாமே இந்த நக்சல் பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாளர்களாக இருப்பவர்கள் தானே. நீங்க வந்து மாவோயிஸ்டுகள் காட்டில் ஒளிந்து கொண்டு வாழ்பவர்கள், நீங்க வந்து இங்க இருக்கக்கூடிய இவர்களையும் நீங்கள் சித்தரிக்கிறீர்கள் சனாதன பயங்கரவாதிகள் அப்படின்னு, அவங்களோட நீங்க பயங்கரவாதிகள்னு சொல்லி நீங்க இவரோட கம்பேர் பண்றீங்க அப்படின்னு சொன்னா, அப்ப மாவோயிஸ்டுகள் பயங்கரவாதிகள் தானே. அப்ப அந்த மாவோயிஸ்ட் பயங்கரவாதிகள்னா அந்த பயங்கரவாதிகளுக்கு சப்போர்ட் பண்ணவங்க தானே இவங்க எல்லாருமே. அப்ப எந்த அடிப்படையில இப்ப இவங்களுக்கு ஒரு ஆதரவாக பேசுகிறார் அப்படிங்கிறது ஒரு கேள்வி வருது. அதுக்கு அடுத்தது எந்த ஒரு அடிப்படை ஆதாரமும் இல்லாம அவர் என்ன சொல்றாருன்னா, சனாதன பயங்கரவாதிகள் எம்பிக்களாகவும் மந்திரிகளாகவும் இருக்கிறார்கள் அப்படிங்கிற வார்த்தையும் அவர் உபயோகிக்கிறார். அப்ப எப்படி நீங்க எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம நீங்க ஒரு பாஜக அமைச்சரையோ ஒரு இவர்களையோ இந்த மாதிரி நீங்க சொல்ல முடியும் உங்களால? அப்ப இந்த மாதிரியாக ஒரு அனாவசியமாக ஒரு மேல போற போக்குல நீங்க ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறனால அவர் கைது செய்யப்பட வேண்டுமா இல்லையா?
அவர் நேரடியாக பிரதமரையும் குறை கூறியுள்ளார். பிரதமரையும் ஒரு முதலமைச்சரையும் குறை கூறுகிறார். மோடியை விட மோசமானவர் யோகி ஆதித்யநாத் அப்படின்றாரு. அவரை சனாதன உயர்த்தி பிடிப்பார் சொல்றார். சனாதன பயங்கரவாதியா அவர் சித்தரிக்கிறார்.
அதுதான் சனாதன பயங்கரவாதியாக அவர் இன்னைக்கு சித்தரிக்கிறது யாருன்னு கேட்டா பிரதமர் மோடியும் பாஜக உள்ளவர்களையும் RSS காரர்களையும் இல்லை ஹிந்துல இருக்கக்கூடியவர்கள் எல்லாத்தையும் இவர் வந்து இன்னைக்கு வந்து இப்படி அவர்கள் வந்து சொல்கிறார் அவர். ஆனா இந்த மாதிரியான இந்த சனாதனத்தை ஒழிப்போம், சனாதனத்தை நாங்கள் வேறிருப்போம் அப்படின்னு சொல்லி இவர் வந்து இந்த தொடர்ந்து இதை வந்து திருமாவளவன் செய்து கொண்டிருக்கிறார். காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, இதுவரைக்கும் இந்த மாதிரியான ஒரு பேச்சுக்கு திருமாவளவனுக்கு எந்த தண்டனையும் கொடுக்கப்படவில்லை. இவர் இன்னைக்கு நேத்துக்கு வந்து இந்த மாதிரியான அவதூறு பேச்சுக்களை அவர் பேசவில்லை, தொடர்ந்து அவர் பேசி வருகிறார். இந்துக்களினுடைய கோவில் கோபுரங்களில் வந்து அசிங்கமான பொம்மைகள் எங்க இருக்கும் என்றால் இந்து கோவிலர்கள் தான் இருக்கும், கோபுரங்களில் தான் இருக்கும் அப்படின்னு என்று பேசியவர். அதற்கும் அவருக்கு வந்து எந்த தண்டனையும் கொடுக்கப்படவில்லை. இது போல தொடர்ந்து அவர் பேசி வரக்கூடிய இந்த கருத்துக்களுக்கு தண்டனை கொடுக்கப்படாதனால் இப்பொழுது மீண்டும் இப்படி ஒரு அவதூறு கருத்தை அவர் வந்து பேசியிருக்கிறார். இப்ப நம்மளோட கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க இதை வந்து இப்படி சொல்றீங்களே, இப்ப நம்ம அவருக்கு ஒரு கேள்வி வைக்கலாமா?
இவர் என்ன கருத்தை சொன்னார்? இந்த மக்கள், பட்டியலின மக்கள் மத்தியில, அந்த இளைஞர்கள் மத்தியில சரக்கு இருக்கு, மிடுக்கு இருக்கு, முடுக்கு இருக்கு, இந்த ஜாதி பொண்ணை நீ கூட்டிட்டு வா, அந்த ஜாதி பொண்ணை கூட்டிட்டு வான்னு சொன்னது யார்? இவர் தானே பேசினாரு. அப்ப நம்ம என்ன சொல்லலாம்? இப்ப விடுதலை சிறுத்தை கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் விசிகா பொறுக்கிகள் அப்படின்னு நம்ம சொல்லலாமா? சொன்னா அதை இவர்கள் ஏற்றுக்கொள்வார்களா? நீங்கள் இவர்கள் சனாதன பயங்கரவாதிகள் அப்படின்னு சொல்லி எந்த ஆதாரமும் இல்லாமல் சொல்வீர்கள் என்றால் இந்த பேச்சுக்கு நீங்கள் இதை சொல்லலாமே. அடிப்படையில நீங்க தானே சொல்லி கொடுக்குறீங்க அந்த மாதிரி. அப்ப வேண்டுமென்று உண்மைகளை திரித்து மக்கள் மனதில வந்து ஒரு பயத்தையும் ஒரு விரோதத்தையும் ஏற்படுத்தி குறிப்பிட்ட ஒரு சமுதாயத்தை மட்டும் நீங்க டார்கெட் பண்ணி ஒரு மலிவு அரசியல் பண்ணுவதை திருமாவளவன் தொடர்ந்து செய்து வருகிறார். நாங்கள் தான் அம்பேத்கருக்கு வந்து எல்லாமே நாங்க தான், அம்பேத்கரை தான் நாங்கள் வந்து ஒரு வழியாக வைத்து வருகிறோம் அப்படின்னு சொல்லி இவங்க சொல்லிட்டு இருக்கக்கூடியவர்கள் அந்த அம்பேத்கருக்கு எத்தனை துரோகம் செய்தவர் திருமாவளவன் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அம்பேத்கரை ஜெயிக்க வச்சது, அம்பேத்கருக்கு ஒரு மணிமண்டபம் கட்டி அம்பேத்கரை தேர்தலில் வெற்றி பெற செய்தது அன்னைக்கு வந்து ஜனசங்கத்தை சேர்ந்தவர்கள். நீங்க அந்த ஜனசங்கத்தை சேர்ந்தவர்களை தான் இன்னைக்கு வந்து நீங்கள் பயங்கரவாதிகள் என்று நீங்கள் குறிப்பிட்டு நீங்க பேசுறீர்கள். அப்படின்னா நீங்க அம்பேத்கருக்கு எதிர்ப்பாளரா? அப்படித்தானே கேட்க தோணுகிறது. சரி, நீங்கள் வந்து இந்த பட்டியலின மக்களுக்காகத்தான் நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த திருமாவளவன் ஏன் இதுவரைக்கும் வேங்கை வயல் பிரச்சனை பத்தி நீங்க பேசவில்லை? அப்ப வேங்கை வயலில் இந்த மக்களுக்கு கொடுமை யாரால் இழைக்கப்பட்டது? ஏன் இன்னைக்கு நீங்க இந்த அரசாங்கத்துல தானே நீங்க இருக்கீங்க? அப்ப உங்களை நாங்கள் என்ன மாதிரியான பயங்கரவாதிகள்னு சொல்லட்டும்? இந்நேரம் நீங்க கண்டுபிடிச்சிருக்கணும்ல. கோர்ட்டே எத்தனை கேள்வி கேட்டது? ஏன் எவ்வளவோ வழக்குல எங்கேயோ ஒருத்தன் ஒரே ஒரு போஸ்ட் போட்டுட்டாங்கிறதுக்காக அவனை பிடிப்பதற்கு எத்தனை ஊர்களை தாண்டி போய் ஒரு ஆளை போய் பிடிச்சிட்டு வந்து நீங்க ஜெயில போடுறீங்களே, அப்ப இதை உங்களால் பிடிக்க முடியாதா? அப்ப அவ்வளோ திறமையற்று இருக்கிறதா தமிழக காவல்துறை? ஒண்ணு, தமிழக காவல்துறை திறமையற்றதாக இருக்க வேண்டும். இன்னைக்கு அந்த தமிழக காவல்துறை முதல்வருடைய தனி கவனம் தனி பிரிவில் கீழே தான் வருகிறது, முதல்வருடைய பிரிவில் கீழே தான் வருகிறது. ஏன் உங்கள் நண்பர் தானே உங்கள் முதல்வர், உங்க கூட்டணியில தான் இருக்கிறார், ஏன் உங்க கூட்டணியில போய் அவரிடம் பேசி இந்த பிரச்சனைக்கு இது வரைக்கும் நீங்கள் தீர்வு காணவில்லை? இதற்கு ஒரு தீர்வு கண்டு ஒரு கடுமையான தண்டனை வழங்கப்பட்டிருந்தால் அதற்கு பிறகு நடந்த எந்த சம்பவமுமே நடந்திருக்காதே. இதே தண்ணி தொட்டியில் கலக்கப்பட்டது, மலம் கலக்கப்பட்ட சம்பவம் பல இடங்களில் இன்றைக்கு நடந்து கொண்டு வருகிறது. காரணம், இதற்கான தண்டனை கொடுக்கப்படாததனால். அப்ப ஏன் அதை எதிர்த்து போராடவில்லை திருமாவளவன்? போராடி இருக்கணும் இல்லையா நியாயமா? ஏன் போராடவில்லை? அப்ப நீங்கள் என்ன பயங்கரவாதிகள்? அப்ப நீங்க என்ன மாதிரியான போலியாக இருக்கக்கூடியவர்கள், போலிவாதிகள் என்று சொல்லலாமா? போலி ஜாதியவாதிகள்.
அப்படித்தானே சொல்ல முடியும். அப்ப இது போன்ற தேவையில்லாமல் பேசிக்கொண்டு எப்பொழுதும் வந்து ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை டார்கெட் பண்ணி அதை ஒழிப்போம் அழிப்போம் என்பதை தொடர்ந்து இவர்கள் பேசிக்கொண்டு வருகிறார்கள். ஏற்கனவே சனாதனத்தை ஒழிப்போம் என்று மாநாடு நடத்தினார் உதயநிதி. அவருக்கும் இது கோர்ட் வந்து இது தவறு அப்படின்னு எல்லாம் சொன்னதே தவிர அவருக்கு அதற்காக எந்த தண்டனையும் கொடுக்கப்படவில்லை. ஒருவேளை இந்த மாதிரியான தண்டனைகள் கொடுக்கப்பட்டால் மட்டும்தான் இந்த மாதிரியான வெறுப்பு பேச்சுக்கள் இதில் நிற்கும். வெறுப்பு பேச்சு யார் பேசினாலும் அதை சுமோட்டோவாக எடுத்து அரசாங்கமே உடனடியாக தண்டனை கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கோர்ட்டு சொன்னது. அப்ப இது வெறுப்பு பேச்சுல வராதா? சனாதன பயங்கரவாதிகள்னு எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் நீங்கள் சொல்கிறீர்களே, அப்ப இது வெறுப்பு பேச்சில் வருமா வராதா? அப்ப பிரகாஷ் ராஜ் வந்து பாதுகாப்பாக இருக்க வேண்டிய காலகட்டம் அப்படின்னு இவர் சொல்றாரு. பிரகாஷ் ராஜுக்கு இப்ப என்ன பாதுகாப்பு குறைபாடு ஏற்பட்டது? கேள்வி வருது இல்ல. எந்த ஆதாரமும் இல்லாமல் நீங்கள் எதை அடிப்படையாக வைத்து நீங்கள் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள்? அதற்கடுத்ததாக அம்பேத்கர் சுடர் விருது கொடுத்திருக்காராம். இவருடைய அம்பேத்கர் சுடர் விருது எப்படிப்பட்டவர்களுக்கு இவர் கொடுப்பார் என்று நமக்கும் நன்றாக தெரியும். ஏற்கனவே இவர் வந்து இதே அம்பேத்கர் சுடர் விருது பெற்றவர் கருணாநிதி. அப்ப அந்த கருணாநிதி என்ன பண்ணார்? அப்ப இந்த பட்டியலினத்தவருடைய மக்களுக்காக நலத்திட்டங்களுக்காக மத்திய அரசு கொடுத்த பணம். அப்ப அந்த மத்திய அரசு கொடுத்த பணத்துல நீங்க இலவசமாக கலர் டிவி வழங்கினீர்கள் தேர்தலுக்காக. அப்ப இதை குறித்து அன்னைக்கு இருந்த உங்களுடைய அரசு தான் அன்னைக்கு மத்தியில் ஆட்சியில் இருந்தது, காங்கிரஸ் தான் ஆட்சியில் இருந்தது. அப்ப அந்த அரசு கண்டுபிடித்த குழு தான், அந்த குழு தான் அனுப்பிச்ச குழு தான் சொல்லிட்டு இவர் இந்த பணத்தை டைவர்ட் பண்ணிட்டார் அப்படின்ட்டு. அந்த சமயத்துல தான் இவர் வந்து அம்பேத்கர் சுடர் விருது கருணாநிதிக்கு கொடுத்தார். அப்ப யாருக்கு திருமாவளவன் அம்பேத்கர் சுடர் விருது கொடுப்பாருன்னு தெரிஞ்சு போச்சா? அதுக்கடுத்து இப்ப ஸ்டாலினுக்கு கொடுத்திருக்காரு அடுத்ததாக. அப்ப ஸ்டாலினை கொடுத்தது நீங்க, நான் ஸ்டாலின் வந்ததுக்கு அப்புறம் நான் உள்ள விஷயங்கள் எதுவுமே நான் சொல்ல வேண்டாம். இன்னைக்கு என்ன மாதிரியான சமூக நீதி இருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு எல்லாருக்குமே தெரியும். நான் வேங்கை வயலில் தொட்டு நீங்க எல்லாமே யோசிச்சுக்கலாம். இல்லை வேங்கை வயல் ஒரே ஒரு எக்ஸாம்பிள் கூட போதும் உங்களுக்கு. அப்படிப்பட்டவருக்கு இவர் உடனே அம்பேத்கர் சுடர் விருது கொடுத்தார். சரி, அதுக்கடுத்ததாக இப்ப பிரகாஷ் ராஜுக்கு இந்த அம்பேத்கர் சுடர் விருதை கொடுத்திருக்கிறாராம். இப்ப யாரெல்லாம் அம்பேத்கருக்கு எதிரானவர்களாக இருக்கிறார்களோ, உண்மையிலேயே பட்டியலின சமுதாயத்துக்காக போராடுகிறோம் என்ற பேர் போர்வையில் போலியாக இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் இவர் வந்து அம்பேத்கர் சுடர் விருது கொடுப்பார் அப்படிங்கிறது தெளிவாக தெரிகிறது. அடுத்ததாக இதுல பிரகாஷ் ராஜ் பேசினாராம். இதுல பிரகாஷ் ராஜ் பேசி மோடி பிரதமர் அவர்களை வந்து ஒருமையில் அவர் பேசியிருக்கிறார். நான் கலைஞன், நான் எதற்கும் பயப்பட மாட்டேன் அப்படின்னு எல்லாம் இவர் அதில் போய் பேசியிருக்காரு அப்படின்றத செய்தியை நம்ம பார்த்தோம். அப்ப இங்க கேள்வி என்ன வருது அப்படின்னு சொன்னா, அன்னைக்கு சவுக்கு சங்கருடைய வழக்குல இந்த நீதிமன்றம் என்ன சொல்லித்து, முதல்வரை எப்படி வந்து ஒருமையில் அவர் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேல ஒரு குற்றத்தை சுமத்தியது. அப்ப பிரதமரை ஒருமையில் பேசலாமா? பிரதமரை அப்ப ஒருமையில் பேசலாம். முதல்வரை நீங்கள் ஒருமையில் பேசிவிட்டார் அப்படிங்கிறதுக்காக சவுக்கு சங்கர் மேல நீங்கள் குற்றம் சாட்டியது நீதிமன்றம். அப்ப பிரதமரை ஒருமையில் பேசலாமா?
அப்ப அது சரியா ஒருமையில் பேசுவது? அப்ப அதே வேலைத்தானே பிரகாஷ்ராஜ் அவர்கள் செஞ்சிருக்காரு. அப்ப பிரகாஷ்ராஜ் மீது இந்த நீதிமன்றம் தானாக முன் வந்து வழக்கு போடுமா? எப்படி வந்து ஒரு நாட்டினுடைய பிரதமரை நீங்கள் இவ்வளவு இழிவாக பேசலாம் அப்படின்னு கேட்பார்களா? இல்ல இவங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் தான் வந்து இல்ல இந்த மாதிரி ஒருமையில எல்லாம் பேசக்கூடிய கலாச்சாரம் கூடாது அப்படின்னு சொல்ல போறாங்களா? ஆக மொத்தத்துல இது என்ன அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு வந்து இவர்களுக்கு என்ன செய்ய வேண்டுமோ இவர்களுடைய பிரச்சாரங்கள் எடுபடாமல் இன்னைக்கு வந்து இந்த இவர்களுக்கு இருக்கக்கூடிய ஆதரவும் குறைந்து இவர்களுடைய போலி முகங்கள் இன்னைக்கு வெளிப்பட தொடங்கி இருக்கின்றன. இந்த பொய் முகங்கள் வந்து கழல தொடங்கி இருக்கின்றன. அதனுடைய ஒரு வெளிப்பாடாக இன்னைக்கு இது போன்றவர்களை பேசி வருகிறார். ஆனால் இந்த செய்தியினுடைய ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி திருமாவளவன் மீண்டும் மீண்டும் இந்து மதத்தை கொச்சைப்படுத்துவதும் இந்து கடவுளர்களை கேவலப்படுத்துவதும் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை தாக்குவதையும் அதை ஒழிப்போம் அழிப்போம், அவர்களை பயங்கரவாதிகள், எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் இவர்களெல்லாம் பயங்கரவாதிகள் என்று சொல்லிக்கொண்டு திரிவதும் இந்த நாட்டிற்கு, இந்த ஜனநாயக நாட்டிற்கு அழகல்ல. ஆதலால் உடனடியாக திருமாவளவன் கைது செய்யப்பட வேண்டும். இந்த வழக்கை வந்து நீதிமன்றம் சுமோட்டோவாக எடுத்து இவர் மேல வந்து வழக்கு, ஏன்னா இவர் மேல ஏற்கனவே வழக்குகள் கூட தொடரப்பட்டது. அப்பொழுது இந்த வழக்கை தொடர்வதற்காக இருந்த வக்கீல் அவர்களை கூட இவர்கள் தாக்கினார்கள். அந்த சம்பவம் கூட நடந்தது, நம்ம அதையும் கூட பார்த்திருக்கிறோம். நான் உடனடியாக திருமாவளவன் தண்டிக்கப்பட வேண்டியவர். அப்பொழுதுதான் இது போன்ற வெறுப்பு பேச்சுக்கள் இந்த நாட்டில் ஒழியும்.